Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் சூப்பராக கோதுமை மாவை வச்சு சூப்பராக நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தக்காளி கோதுமை நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ அது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சுக்கணுங்க. இந்த அளவுக்கு வர மாதிரி கோதுமை மாவில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி ஒரு 10 நிமிஷம் மாவு நல்லா ஊற விட்டுடலாம். மாவுலாம் நல்லா ஊறி கிடச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி முறுக்கு புளி இது இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு ஹோல்ஸ் இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதை விட சின்னதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த சைஸ் தான் இருக்குது, அதனால் இந்த சைஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இது கூட சேர்த்துக்கலாம். மாவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வச்சுக்கலாங்க. மூடி போட்டுட்டு தண்ணி ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடாக்கி வச்சுருந்தேங்க. இப்போ தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி புழிஞ்சி விட்டுடலாம். புழிஞ்சி விட்டதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷத்துலேயே கோதுமைலாம் நல்லா வெந்துருங்க. கோதுமை மாவு இந்த மாதிரி முறுக்கு மாதிரி புழிஞ்சி விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க, நல்லாவே பிரிஞ்சு நமக்கு கிடைக்கும். இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா நூடுல்ஸ் மாதிரி தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்துட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இது கூட பழுத்த தக்காளியாக ஒரு 4 தக்காளி, பெரிய தக்காளி அது கூட சேர்த்துருக்கேங்க. குட்டி குட்டி அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளியெல்லாம் நல்லா வேகட்டும். தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க.
மசாலாலாம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாம். அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸை, கோதுமை நூடுல்ஸை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தக்காளி கோதுமை நூடுல்ஸ் நம்ம சூப்பராக தயார் பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.